முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கோடி செல்வம் தேடி வரும் பெருமாள் வழிபாடு என்னவென்று பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் யாரும் 16 செல்வங்களை பெற்று வாழ்கிறார்கள் என்று கூற முடியாது. இப்படி 16 செல்வங்களும் பெறுவதோடு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த மாதம் வரக்கூடிய ஏகாதசி என்பது சனிக்கிழமையோடு வளர்பிறை ஏகாதசியாக வருவது கூடுதல் சிறப்பு மிகுந்தது. இந்த நாளில் நம் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று எந்த முறையில் வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வங்களும் பெற முடியும் என்றுதான் சொல்ல முடியும். இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமையும் செய்யலாம், ஏகாதசியும் செய்யலாம். எந்த ஏகாதசி வேணாலும் செய்யலாம். மிகவும் சிறப்பானது வளர்பிறை ஏகாதசி. பெருமாள் வழிபாடு ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறது. இந்த பணம் வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைத்தாலும் வீட்டில் பணத்தை தவிர்த்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, சுபக்காரிய தடைகள் உண்டாகி கொண்டே இருக்கிறது, குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கவில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை என்று புலம்புபவர்களும் மறவாமல் தை மாதத்தில் மட்டுமல்லாமல் எல்லா ஏகாதசியிலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இன்றைக்கு தான் தை ஏகாதசி வருகிறது. இன்றைக்கு செய்ய தவறியவர்கள் அடுத்த ஏகாதசியில் நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து ஆண்கள் தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும். காலை 6 மணியில் இருந்து 7 மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 16 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு ஆலயத்திலேயே அமர்ந்து பின்வரும் இந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்க வேண்டும். ஒருவேளை ஆலயத்திற்கு செல்ல இயலாத என்பவர்கள் வீட்டில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்தை வைத்து அதில் தம தானியங்களை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்தும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஒருவேளை காலையில் இந்த வழிபாட்டை செய்ய இயலவில்லை என்று நினைப்பவர்கள் இரவு உறங்க செல்வதற்கு முன் ஒரு கைப்பிடி அளவு கல்லு உப்பை தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளித்துவிட்டு வீட்டு பூஜையில் அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை பெருமாளை நினைத்து உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பெருமாளின் பரிபூரண அருளை பெறுவதோடு நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். தடைபட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெறும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மந்திரம் என்னவென்று சொல்கிறேன். ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. ஓம் கிராம் க்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரம் திருப்பதி ஏழுமலையானுக்குரிய மந்திரமாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்தை முழு மனதோடு அவரை நினைத்து யார் ஒருவர் ஏகாதசி நாளென்று கூறுகிறார்களோ அவருக்கு பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ்வார்கள் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். இதை சனிக்கிழமையிலும் செய்யலாம். கண்டிப்பாக செய்து பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்று நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.